அச்சுறுத்தல், அரசியல் கட்சியின் ஆதரவாளர்களுக்கு, உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்படுகின்ற அச்சுறுத்தல் அந்த வன்முறை என்று சொல்லக்கூடிய விடயத்தில் உள்வாங்கப்படுகின்றது. தாக்குதல் சம்பவங்கள், அரசியல் கட்சி காரியாலயங்களுக்கு சேதம் விளைவித்தல், இவ்வாறான விடயங்கள் இந்த தேர்தலிலே வன்முறை என்ற பிரிவுக்குள்ளே உள்வாங்கப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
உண்மையிலேயே நடக்குமா என்று அப்ப நான் அவர்கிட்ட சொல்லி, அப்ப நான் சொன்னேன், இதே கேள்வி பலர் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். அப்ப நான் சொன்ன பதில் அது தெரியாது, ஆனா நடந்தா நல்லா இருக்கும் என்றதுதான் நான் சொல்லக்கூடியதாக இருந்தது. அப்படி நடந்தால் நல்லா இருக்கும் என்ற பதிலைத்தான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்ப அவருடன் கதைக்கின்ற பொழுது கூடுதலாக பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைத்தோம். அதிலே முக்கியமாக கஃபே சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயற்பாடு சேஞ்சஸ் ஃபார் பீஸ்ஃபுல் எலெக்ஷன்.
அதிலே நாங்கள் பல்வேறு விடயங்களை அவர்கள் அகற்றியுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தேவையான அறிவூட்டல் நிகழ்ச்சி திட்டம், தேர்தல் கண்காணிப்புகள், தேர்தலில் வன்முறைகள்
பணிவான நுட்பமான வேண்டுகோள்.
எல்லாரும் வந்து சைன் பண்ணி. நான் மனாஸ் மக்கீன், கெஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர். சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் அமைப்பான கெஃபே அமைப்பு இம்முறை தேர்தலில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தேர்தல் தொடர்பான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்ட தினத்திலிருந்து நடாத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதுவரையான காலப்பகுதிக்குள் கெஃபே அமைப்புக்கு மொத்தமாக 934 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பதிவாகியுள்ள முறைப்பாடுகளில் அதிகளவிலான முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறுகின்றமை தொடர்பிலே பதிவாகியுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு மற்றும் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற போது இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் மிகவுமே ஒரு சுமூகமான ஒரு தேர்தல் கள நிலவரம் காணப்பட்டாலும் கடந்த 8ஆம் திகதி தொடக்கம் 14ஆம் திகதி வரையான காலப்பகுதியினை பார்க்கின்ற போது இந்த முறை தேர்தலிலே வன்முறைகள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரிப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த 8ஆம் திகதிக்கு முன்னரான காலப்பகுதி, அதாவது தேர்தல் தொடர்பான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டதிலிருந்து 8ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள், அரச சொத்து துஷ்பிரயோகங்கள் இவ்வாறான முறைப்பாடுகள் தான் அதிகரித்திருந்தன. ஆனாலும் அந்த காலப்பகுதியில் வன்முறைகள் தொடர்பான முறைப்பாடுகள் குறைவாக இருந்தன. 8ஆம் திகதி தொடக்கம் 14ஆம் திகதி வரை பார்க்கின்ற போதுதான் வன்முறை அதிகரிக்கின்றன. இதனை அடுத்த புறத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது சமூக வலைத்தளங்களை பாவித்து அபேட்சகர்களை இழிவுபடுத்துகின்ற பொய்யான பிரச்சாரங்கள், இழிவுபடுத்தக்கூடிய வீடியோ பதிவுகள் ஃபேஸ்புக் ஊடாகவும் வாட்ஸ்அப் ஊடாகவும் பகிரப்படுவதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடுகளும் சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே தேர்தல் ஒன்று வருகின்ற போது கெஃபே அமைப்பு தேர்தலிலே சமாதானமான தேர்தல் ஒன்றை நடாத்த வேண்டும் என்பதற்காக தேர்தல் நடாத்துவதற்கு முன்னர் மாவட்ட இணைப்பாளர்களுடன் தொடர்பு கொண்டு, சிவில் அமைப்புகளை தொடர்பு கொண்டு, வேறு பெண்கள் அமைப்புகளை தொடர்பு கொண்டு நாங்கள் ஒரு பதிவினை மேற்கொள்வது வழமை. எந்தெந்த பிரதேசங்களில் வன்முறை அதிகரிக்கப்படலாம், சமாதான தேர்தலை நடாத்த முடியாத பிரதேசங்கள் எவை என்று நாங்கள் பதிவது வழமை. இம்முறையும் பதிந்திருந்தோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏறாவூர், அதே போன்று காத்தான்குடி, ஓட்டமாவடி போன்ற பிரதேசங்களில் வன்முறை அதிகரிக்கப்படலாம் என்ற எண்ணம் ஒரு சூழ்நிலை இருந்த போதிலும் இம்முறை தேர்தலில் இதுவரை காலப்பகுதிக்குள் எந்த ஒரு பாரிய வன்முறை சம்பவங்களும் இடம்பெறாமல் இருப்பது ஒரு சுதந்திரமானதும் நீதியானமான தேர்தலுக்கு இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளினதும் வாக்காளர்களினதும் மக்களினதும் பங்களிப்பு கிடைக்கப்பெறுவதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதே நேரம் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் நாடளாவிய ரீதியில் எல்லா பிரதேசங்களிற்கும் சென்று கண்காணிப்பாளர்களை, சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து இந்த தேர்தலின் கள நிலவரம் தொடர்பான அறிக்கைகளை தொடர்ச்சியாக பெற்று சமர்ப்பித்து வருகின்றார்கள். இம்முறை தேர்தல் தொடர்பாக வன்முறைகள் அதிகரிக்கப்படுவதை அவர்கள் நோக்குகின்ற போது அது ஜனநாயகத்துக்கு மாற்றமான ஒரு போக்கை தோற்றுவிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவேதான் கெஃபே அமைப்பு அரசியல் கட்சியின் அபேட்சகர்கள், பாராளுமன்றத்தின் உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் முன்னால் இவர்கள் அனைவரிடம் வேண்டிக் கொள்ளும் விடயம்தான், இதுவரை காலம் வரைக்கும் பாரிய வன்முறை சம்பவங்கள் இடம்பெறாத வண்ணத்தில் இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் எவ்வாறு ஈடுபட்டு வந்தீர்களோ அதே போன்று தேர்தல் தினத்திலும் தேர்தலை தொடர்ந்து வரக்கூடிய 7 நாட்கள் தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதிக்குள் சமாதானமான தேர்தலுக்காக ஒன்றுபட வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். கெஃபே அமைப்பு மொத்தமாக 25 மாவட்டங்களிலும் மாவட்ட இணைப்பாளர்கள், அதே போன்று நீண்ட கால கண்காணிப்பாளர்களை நிறுவி தேர்தலுக்கு முன்னரான கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அதே போன்று தேர்தல் தினத்தில் ஏறத்தாழ 3000 கண்காணிப்பாளர்களை நிறுவக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பில் தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அதிகப்படியான முறைப்பாடுகள் பதியப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக சிறுவர்களை, பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களை தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது தொடர்பான முறைப்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து, குறிப்பாக காத்தான்குடி பிரதேசத்திலிருந்து எங்களுக்கு பதியப்பட்டிருக்கின்றது.